ஒருபோதும் வெறும் வயிற்றில் உண்ணக்கூடாத உணவுகள் என்ன தெரியுமா? காலை உணவு அப்படின்றது நம்ம உடம்புக்கு தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான உணவு. நம்ம அதிகாலையில் சாப்பிட்றது தான் உடம்பு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. இது ஆரோக்கியத்தையே கொடுக்கும். நம்ம நாள் நைட்டு முழுக்க உறக்கத்தில் இருக்கிறப்போ வயிறு வெறுமையாக இருக்கும். இந்த நேரத்தில் வயிற்றுல வாயுக்கள் நிரம்பி இருக்கும். இதனால காலையில் சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். ஆனால் சில பேர் உண்ணக்கூடிய உணவுகள் அவங்களுக்கு நோயை உண்டாக்கும். ஸோ காலை உணவை சாப்பிட்றதுல ரொம்பவும் கவனம் செலுத்தணும். அந்த வகையில் நம்ம வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடாத உணவுகள் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடிய உணவுகள் நமக்கு ஆரோக்கியமாக இருந்தாலும் அது செரிமான கோளாறுகளையும் ஏற்படுத்தும். சில குறிப்பிட்ட உணவுகளை சாப்பிட்றது நல்லது கிடையாதுங்க. ஆரஞ்சு, எலுமிச்சை, திராட்சை மாதிரி பழங்கள், சிட்ரஸ் பழங்களில் விட்டமினும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்குது. இது வெறும் வயிற்றுல சாப்பிட்டா அது ஆசிட் உற்பத்தியை அதிகரிக்கும். இதன் காரணமாக வயிற்றுடைய ஓரத்தில் இருக்கக்கூடிய புறணி எதிர்ச்சல் அடைந்து அதனால அசௌகரியம், நெஞ்செரிச்சல் வரலாம். இது பிற்காலத்தில் அல்சர் வர்றதுக்கான சான்ஸை கொடுக்கும். அதே மாதிரி காலையில் காஃபி குடிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. வெறும் வயிற்றுல குடிக்கிறது எதிர்மறையான விளைவை ஏற்படுத்தும். காஃபி வயிற்றுல இருக்கக்கூடிய ஆசிடை உற்பத்தி பண்ணது தூண்டுது. ஸோ வெறும் வயிற்றுல காஃபி குடித்தா நெஞ்செரிச்சல், ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் அல்லது கேஸ்டிரல்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் வரும். காலையில் எழுந்த உடனே சர்க்கரை நிறைந்த தானியங்கள் அல்லது பழச்சாறுகள் மாதிரி சர்க்கரை உணவுகள், பானங்களோட நம்ம நாளை தொடங்குறது இரத்த சர்க்கரையுடைய அளவை அதிகரிக்க வைக்கும். வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்கன்னா மந்தமாகவும் சோர்வாகவும் உணர வைக்கும். இது தவிர நாளடைவில் இன்சுலின் எதிர்ப்பு திறனுக்கு பங்களிக்குது. பச்சை காய்கறிகள் ரொம்ப நன்மையானது தான். ஆனால் வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடாது. இதில் இருக்கக்கூடிய அதிக அளவிலான நார்ச்சத்து வயிற்று நெரிச்சிடும். இது அடி வயிற்று வலி, வயிறை இறுக்கி பிடிக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனையை உண்டு பண்ணும். ஸோ முக்கியமாக காரமான உணவுகள் எடுத்துக்க கூடாது. மிளகாய், பூண்டு, சூடான சாஸ், மசாலா பொருட்கள் வயிற்றுல எரிச்சலை ஏற்படுத்தி நமக்கு பிரச்சனையை உண்டாக்கலாம். அதிலும் குறிப்பாக வெறும் வயிற்றுல சாப்பிட்றப்போ வயிற்றுல பிரச்சனைகள் உண்டாகும். இந்த உணவுகள் வயிற்றுல எரிச்சலை ஏற்படுத்தி நமக்கு பிரச்சனை உண்டாக்கும். வெறும் வயிற்றுல வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது. இதில் மெக்னீசியம் அதிகமாக இருக்கிறதுனால காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டா மெக்னீசியம் உடம்புல அதிகரித்து கால்சியம் மற்றும் மெக்னீசியத்தோடைய ஏற்றத்தாழ்வுகள் வரும். ஸோ எக்காரணம் கொண்டும் வாழைப்பழத்தை வெறும் வயிற்றுல சாப்பிடாதீங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.